தற்போது நாம் காண இருக்கும் பாராளுமன்ற தொகுதி மத்திய சென்னை. இந்த தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு. மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளாக வில்லிவாக்கம், எழும்பூர் தனி, துறைமுகம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர் ஆகிய தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட தயாநிதி மாறன் வெற்றி பெற்றார். இவர் பெற்ற மொத்த வாக்குகள் நான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஆகும். இதனை அடுத்து அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சாம்பால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஓரு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். இவரை அடுத்து மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர் கமீலா நாசர் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். நாம் தமிழர் கட்சியின் டாக்டர் கார்த்திகேயன் முப்பதாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று நான்காம் இடத்தையும் பிடித்தார். இதேபோன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளர் விஜயகுமார் மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை அடுத்து திமுகவின் தயாநிதி மாறன் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். இதனையடுத்து தேமுதிகவின் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் மூன்றாம் இடம் பிடித்தார். இவர் தற்பொழுது திமுகவில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சியின் மெய்யப்பன் இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று நான்காம் இடம் பிடித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளான வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர் ஆகிய அனைத்து தொகுதிகளையும் திமுகவே கைப்பற்றியது. கடைசியாக நடைபெற்ற ஏழு பாராளுமன்ற தேர்தலில் திமுகவின் முரசொலி மாறன், தயாநிதி மாறன் தலா மூன்று முறை வெற்றி பெற்றுள்ளனர். அதிமுக ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளது. கடந்த கால தேர்தல்கள் இந்த தொகுதி திமுகவின் கோட்டை என்பதை உணர்த்துகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், மத்திய சென்னை திமுக கோட்டை என்ற வரலாறு தொடருமா, இல்லை எதிர்க்கட்சிகள் வரலாற்றை மாற்றுமா என்று.